One and a half bed upstairs, four twenty to four fifty.
Four twenty yeah.
So this this house here, one bedroom.
Yeah.
Uh,
பாருங்க, பஸ் ஸ்டாப் இருக்குது இதில். இது பார்த்தீங்களா, பெரிய பார்க் உண்டு. கடையெல்லாம் இருக்குது பாருங்க, கடையில் ஒரு பள்ளி வாசல் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா, எங்கே வந்திருக்கேன்ல, டூட்டிங்கில் ஒரு இடத்துல. இப்போ வீடுகள் விலைகள் என்ன மாதிரி, என்ன ரெண்ட் போகுது, விலை எப்படி போகுது இந்த பார்ப்போம் வந்து வந்திருக்கேன். பாருங்கள், வீடெல்லாம் விலையெல்லாம் போட்டிருக்காங்க. இதில் விலை இவங்களுக்கு அடித்து கேட்கணும். ஆனால் வீடெல்லாம் பாருங்கள், இந்த இடத்துல இது டூட்டிங் ஏரியா. அதில் பாருங்கள், வீடெல்லாம் பாருங்கள், ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் பாருங்கள். ஆனால் எந்த வீடுன்னு நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஒருத்தர் வீடை கண்டுபிடிக்கிற கஷ்டம். நம்பர் இல்லாட்டி நீங்கள் கண்டுபிடிக்கவே மாட்டீங்க. மூன்று ஃப்ளவர் இருக்குது, மேலே எல்லாம் இருக்கு, மேலே கீழே எல்லா இடம் இருக்குது. ஆனால் இது எந்த உங்களோட வீடுன்னு கண்டுபிடிக்க மாட்டீங்க. ஏன்னா நம்பர் இல்லாட்டி கஷ்டம் பிடிக்கிறது. பாருங்கள் வெளியில எல்லாம். ஆனால் இதுக்கெல்லாம் கார் பார்க்கிங்கெல்லாம் இல்லை, வெளியில தான் பா கார் பார்க் பண்ணணும். வெளியில் கார் பார்க்க நீங்கள் ஃப்ரீ அந்த சாட்டர்டே சண்டேயில், சனி ஞாயிறில் ஃப்ரீயாக பண் பண்ணலாம், பார்க் பண்ணலாம். மற்றும்படி நீங்கள் பர்மிட் எடுத்து பர்மிட் எடுத்து தான் நீங்கள் கவுன்சிலில் பே பண்ணி தான் நீங்கள் கார் பார்க் பண்ணணும். இல்லாட்டி இதில் ஃபைன் போட்டுருவாங்க. மற்றபடி நீங்கள் பார்க் பண்ணுறேன்டா இதில் திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் இரவு ஆறரை மணிக்கு பிறகு பார்க் பண்ணலாம். இந்த மெயின் ரோட்டில் பார்க் பண்ணலாம். அதுக்கு அப்புறம்டா சாட்டர்டே சண்டே தான் பார்க் பண்ணலாம் ஃப்ரீ. கஷ்டம், சரியான கஷ்டம். ஆனால் வீடெல்லாம் சரியான விலை இந்த ஏரியாக்கள் எல்லாம். இப்போ நான் இவர்கிட்ட இருக்கு கேட்கப்புறம் என்ன ப்ரைஸ்கள் போகுது ரூம் இந்த ஏரியா வீடுகள் எல்லாம் வந்து. How are you?
hello, how are you?
Yeah, good. You?
Yes, not too bad. So this this house here, one bedroom, uh, ground floor flats, three eighty.
Yeah. Yeah. Three eighty, yeah?
Yeah, C R four.
C R four. C R four S W seventeen.
C R, uh, C R four this road, S W seventeen is the next road.
Yeah.
But C R four, Mitcham, uh, one bedroom, uh, nice, nice, nice place, you know, nice garden.
Next road, yeah. Huh? Uh-huh. Uh, how much? three eighty, yeah?
three eighty, three eighty, yeah.
So, and two bedroom?
Two bedroom upstairs.
Yeah.
Uh, you're looking at one and a half bed upstairs, four twenty to four fifty.
Uh-huh. four twenty, oh.
Yeah, yeah, yeah.
Too expensive this time.
Same. Well, it's it's okay. I mean, that's that's the price of living now.
Yeah, normally, how much is the rent? Uh, you know, them uh, one bedroom, isn't it?
Rent's about one thousand two hundred. One bedroom downstairs, one bedroom.
Downstairs only one bedroom, two, one thousand two hundred, yeah.
Yeah, yeah.
Uh, yeah.
Well, we'll see.
Yeah, okay.
But this one's on the market now.
At the market now, yeah. Okay, thank you, yeah.
All right, good stuff. See you later.
Thank you, thank you.
Bye bye.
Bye bye. இந்த ஏரியாவில் நீங்கள் ரெண்ட்டுக்கு எடுக்கணுமெண்டா ஒரு பெ one bedroom house one thousand two hundred pounds you know per month. சரியான எக்ஸ்பென்சிவ் தான். எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கதைச்சு பேசி எடுக்கலாம். ஆனால் ப்ரைஸ் எல்லாம் வெரி சரி வெரி ஹை.
இந்த வீடுகளை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குது பாருங்க. அப்போ எந்த வீடுன்னு கண்டுபிடிக்கிற பாருங்க, எல்லாம் சேமாக இருக்குது. இதெல்லாம் பழைய காலத்து பில்டிங் எல்லாம். இதுவும் சேம் தான். வழியில் எல்லாம் கார் பார்க் இருக்காங்க. எல்லாம் வீடுகளை பார்த்தீங்களா அப்படின்னு. ஆனால் வெதர் நல்லா இருக்கு இன்றைக்கு, வெயில் அடிக்குது பார்த்தீங்களா. அப்படியே மெயின் ரோடு மெயின் ரோடுக்கு போனால் இதில் ஒரு செமெட்ரி இருக்குது பாருங்க, சுடலை இருக்குது பாருங்க, சுடலை. ஒரு மெயின் ரோடு நேராக போனோம்னா மிச்சம் ஷூட்டிங் மிச்சம் போர்டர் இது. இந்த ஏரியா பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே போக போக மிச்சம் பக்கம் போகுது. மிச்சம் அப்படியே குரைடன், வெலிங்டன், மற்றது சட்டன், அப்படி அங்காலெல்லாம் இருக்குது. லண்டன் தான் இது சிட்டிக்கு. ஆனால் இதுல போக போக கொஞ்சம் கொஞ்சம் குறையும், ரெண்டெல்லாம் விலை குறையும். இதில் பாருங்கள் கடையெல்லாம் இருக்குது பாருங்கள், கடைகள் வீடுகள் எல்லாம் அப்படி இருக்குது. மெயின் ரோடு தான். நான் காரில் போகும்போது எடுத்துக்கொண்டு வரோம் அப்படியே. இந்த ஏரியா பாருங்கள், இதில் தமிழ் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்குது. இதில் இப்படியே போக போக இப்போ நான் மிச்சம் ஏரியாவுக்கு வந்துட்டேன். மிச்சம் ஏரியாவில் கொஞ்சம் ரெண்ட் குறைவாக இருக்கும். ஆனால் வீடுகள் விலை தான், ஆனால் ரெண்ட் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஒரு பள்ளி வாசல் பாருங்கள். இந்த இடம் மிச்சம் மிச்சம் டவுன் சென்டர். இதில் சின்ன ஒரு டவுன் உண்டு மிச்சத்து ஏரியா. பாருங்க, பெரிய லிடில் ஒன்று இருக்குது இதில். சூப்பர் பஸ் எல்லாம் நிற்கிறாங்க. எத்தனை பஸ் எல்லாம் வருது. மாடர்ன் பஸ் போகுது. இதுவும் மாடர்ன் தான். இது ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் உண்டு.
இதில் நாங்கள் நேராக போனோம்னா அப்படியே குராய்டன் போகலாம். ரைட்டுக்கு திரும்பி இல்லாது ரவுண்ட் போட்டில் போய் தான் திரும்பி வந்து ரைட்டுக்கு எடுத்தோம்னா அப்படியே மோடன் போகலாம், விம்பிள்டன், அப்படி எல்லா இடங்களுக்கும் இங்கே பக்கத்தில் போகலாம். இது நேராக நாங்கள் போகிறோம். நாங்கள் இந்த ரவுண்ட் போட் பாருங்கள். இந்த ரவுண்ட் போட்டில் இதில் நேராக போனோம்னா குராய்டன், இங்கால போனோம்னா வெலிங்டன் போகுது. இப்போ நான் நேராக போகிறோம். இதில் ஒரு ஒரு பெரிய ஒரு பப் உண்டு பாருங்க. பாருங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க இந்த ஏரியா. இது குராய்டன் போகுது, இதில் வெலிங்டன் போகலாம். நேராக போனால் ஆனால் சரியான டிராஃபிக்காக இருக்குது. இந்த சண்டேன்றபடியான டிராஃபிக்காக தான் இருக்குது. போவோம். மரங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. இது விண்டருக்கு இப்படி தான் இருக்கும். ஆனால் இப்போ சம்மர் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்குது, மெது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்த மரங்கள்லாம் பாருங்க அப்படி தளர் விடும், அப்படியே விடும். ஆனால் இப்போ அது பட்டு போன மாதிரி இருக்குது மரங்கள், அப்படியே இருக்குது பாருங்க. எல்லாம் இதெல்லாம் இன்னொரு இன்னொரு ரெண்டு கிழமையில அப்படியே தளர் விட்டு பெரிய எக்கச்சக்கமான இலை இலை எல்லாம் வரும். இடத்துல காலையில் பத்து மணி மட்டும் டிராஃபிக்காக இருக்கும். அதுக்கு பிறகு குறைஞ்சிரும். ஆனால் அன்றைக்கு சண்டே தானே கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது பாருங்க. இதில் நாங்கள் நேராக போனோம்னா குராய்டன் போகுது. இது நான் இப்போ ரைட்டுக்கு திரும்ப போகிறேன். பாருங்க எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. பேடிங்டன் லேன். இதில் ஒரு ரேம் ஸ்டாப் இருக்கு, ரேம் போகுது பாருங்க. இதெல்லாம் பெரிய வேர்ஹவுஸ்கள், பெரிய பெரிய கம்பெனிகள் இதெல்லாம். டிஏஎஃப் பாருங்க, அந்த பார்சல் சர்வீஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சாமான்கள்லாம் இந்த கடையில் வேண்டலாம். இது பெரிய ஒரு சூப்பர் மார்க்கெட் உண்டு, அஸ்டா ஒன்று சொல்லுவாங்க. பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, பெரிய அஸ்டா உண்டு இதில், பெரிய சூப்பர் மார்க்கெட்.
பெரிய சூப்பர் மார்க்கெட், கார் பார்க்கிங் எல்லாம் இருக்குது. எல்லா தேவையான சாமான்கள் வந்து வேண்டிட்டு போகலாம். அந்த ஏரியாவிலேயே பாருங்க, பெட்ரோல் ஸ்டேஷன் இருக்குது, பிபி ஒன்று இருக்குது. பெட்ரோல் விலையே பாருங்க, இது பெட்ரோல் ஸ்டேஷன் உண்டு. பாருங்க, இந்த இடம் வோலிங்டன். வோலிங்டனில் கொஞ்சம் வீடுகள் அஹ், கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். ஏனெண்டா பக்கத்தில் ஸ்கூல்கள் இருக்குது எல்லாம். ரெண்டு மூணு கிரம ஸ்கூல் இருக்கிறபடியாக விலைகள் கூட. இதெல்லாம் த்ரீ பெட்ரூம் ஹவுஸ். பக்கத்தில் கராஜ் எல்லாம் இருக்குது. இது விலைகள் எல்லாம் அஹ், இது என்ன விலையண்டா, த்ரீ பெட்ரூம் ஹவுஸ், பின்னால் பெரிய கார்டன் இருக்குது. முன்னால் ரெண்டு மூன்று கார் பார்க் பண்ணலாம். செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு மேலே வரும். அஹ், ரெண்டெல்லாம் த்ரீ தௌசண்ட் பவுண்ட்ஸ் ஒரு மந்த்துக்கு. அப்படி விலையான ஏரியாக்கள் இதெல்லாம் ஒலிங்டன் ஏரியா. முன்னால் பார்க்கெல்லாம் இருக்குது, பெரிய பார்க் இருக்குது. அடிக்கடி பஸ்ஸுகள் இருக்குது. இதில் குரைடன் போகலாம், சட்டன் போகலாம், ஒலிங்டன் போகலாம், இப்படி எல்லா இடத்துக்கும் போகலாம். எல்லா பஸ்ஸிலும் இருக்குது. ஒவ்வொரு டென் மினிட்ஸுக்கு ஒரு பஸ் இருக்குது இதில். இது பார்த்தீங்களா, பெரிய பார்க் உண்டு. இதில் ஒரு காஃபி ஷாப்பும் இருக்குது. சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து விளையாட விடலாம் அங்கே. இது மெயின் ரோட் பார்த்தீங்களா, பஸ் ஸ்டாப் இருக்குது இதில்.